Hello everyone, day 2 and 3 of Munnar video தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். 12 மணிக்கு ஹோம் ஸ்டே செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டாக போன இடம் தான் சாக்லேட் ஃபேக்ட்ரி. எங்கள் ரூம்லேருந்து நியர்பைலே இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி இருந்துச்சு. அங்கே சாக்லேட் எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு லைவாக பார்த்தோம். வீட்டுக்கு தேவையான சாக்லேட்ஸை பர்ச்சேஸ் பண்ணோம். Dark chocolate, milk chocolate, fruit ஃப்ளேவரில் சாக்லேட்ஸ்னு நிறைய வெரைட்டியில் ஓனாக மேக் பண்ணுறாங்க. ஒரு கிலோ 1600 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் டார்க் சாக்லேட் கொஞ்சம் கசப்பான டேஸ்ட்டில் இருந்ததால் மில்க் அண்ட் ஃப்ரூட் ஃப்ளேவரில் ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்தோம். அங்கே இருக்க எல்லா ஃப்ளேவர் சாக்லேட்ஸையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் டேஸ்ட் பார்க்குறோன்னே நிறைய சாக்லேட் சாப்பிட்டுட்டு வந்தோம் அங்கேருந்து. ஒன்ஸ் சாக்லேட் ஃபேக்ட்ரியில் பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நெக்ஸ்ட்டாக நாங்கள் போகலான்னு டிசைட் பண்ணியிருக்க இடம் தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற ரூம். டே 2ல் வேறு எங்கேயுமே நாங்கள் போகல. Because நாங்கள் ஸ்டே பண்ண போகிற ரூமோட வியூவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் வியூவை என்ஜாய் பண்ணலாம், போய் ரூமில் ஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ரூமுக்கு போகணுன்னா நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் போக முடியாது. நம்மளோட காரை அவங்களோட ப்ரைவேட் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு அவங்களே இந்த மாதிரி ஜீப்பில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ஜீப் சஃபாரியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரூம் ரீச் ஆகணுன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோடில் தான் ட்ராவல் பண்ணணும். நாங்கள் குழந்தைங்கள வச்சுருந்தோம், அதனால ரொம்ப சேஃபாகவே கூட்டிகிட்டு போனாங்க. காடு, மலை, டோராவோட வீடு, அந்த மாதிரி ஒரு வழியாக நம்ம ஆஃப் ரோடெலாம் கடந்து நம்ம ஸ்டே பண்ண போகிற ரூமை ரீச் ஆகிட்டோம். ரூம்ஸை சுற்றி மலையும் மரமும் மட்டும்தான் இருந்தது. நேச்சர் என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட்டு. மக்கள் நடமாட்டம்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஸ்டே எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது.
இடம் செலக்ஷன் பண்ணிருக்கான் பாருங்க ஐயா. ஒரு டீ கடை, ஒரு மண்ணு கடை, ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம். எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா.
இதுதான் நைட்டு நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த Funky Bunks A frame cottage room. 3 room book பண்ணியிருந்தோம். ஒரு ரூமோட ரெண்ட்டு 7500. அமௌண்ட் அதிகமாக இருக்குன்னு யோசிக்க தேவையே கிடையாது. கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ஸ்டேவாக இருக்கும். அங்கேயே ரெஸ்டாரண்ட்லாம் இருந்தது. நம்மளால் வெளியில் போய் எந்த ஃபுட்டும் சாப்பிட முடியாது. அவங்கக்கிட்ட நமக்கு தேவையானதை சொல்லிட்டோன்னா அவங்களே நமக்கு தேவையான ஃபுட் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஸ்டேலெல்லாம் நம்ம டெய்லி தங்க போகிறது கிடையாது, டெய்லி என்ஜாய் பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடச்சி நீங்களும் வெக்கேஷன்ஸ் போகிறீங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு ரூமில் போய் தங்கி அங்கே இருக்க வியூஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. லைஃப் டைமில் அது உங்களுக்கு ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும். நீங்களும் மூணார் போகும்போது இந்த ரூமில் தங்கணும்னு நினச்சா ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடான சீட்ஸ் தான் இருந்தது. ஸோ ப்ரீ புக் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. நாங்கள் போனதுமே எங்களுக்கு welcome drink கொடுத்தாங்க. அந்த welcome ட்ரிங்கை சைட் சீயிங்கை பார்த்துக்கிட்டே குடிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நாய்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் பேர்ட்ஸ் அண்ட் வாட்டரோட சவுண்ட் மட்டும்தான் காதில் கேட்டுகிட்டே இருந்துச்சு.
நைட்டு கேம்ப் ஃபயர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அங்கேருந்து சில் கிளைமேட்க்கு இந்த மாதிரி கேம்ப் ஃபயரில் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். நாங்கள் போட்ட ஆட்டத்தில் வேறு எந்த ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தவங்களும் வந்து ரொம்ப நேரம் கேம்ப் ஃபயரில் உட்காரவே இல்லை. அட்ராசிட்டிஸ் தாங்க முடியாமல் ஓடி போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் கேம்ப் ஃபயரோட விறகு காலியாகிற வரைக்கும் உட்காந்து வைப் பண்ணிட்டு இருந்தோம். இன்கேஸ் நீங்கள் கப்பலாக போகிறீங்க, ஹனிமூன் பேக்கேஜில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேண்டில் லைட் டின்னர் வேணும்னு கேட்டால் அதுவும் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ, லாக்டவுன்ல இறங்கிட்டேன்.
என்ன ஆகா? நீங்க கேமராமேன் நீங்களா? கேமராமேன் நீங்களா?
டே 3 ஆஃப் மூணாரில் மார்னிங் எழுந்ததுமே ரூமோட ஆப்போசிட்டில் இருந்த ரிவரை பார்க்க போயிட்டோம். நைட் டைமே போகணுன்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசை. பட் நைட் டைமில் அந்த சைட் போகிறது கொஞ்சம் ரிஸ்கின்றதுனால மார்னிங் எழுந்ததுமே கீழே இறங்கி போயிட்டோம். இங்கே போகிற தண்ணியோட சவுண்டு நைட்டு ஃபுல்லாக ரூமில் கேட்டுட்டே இருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருந்தது நாங்கள் போன டைமில். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு தண்ணி, கால் வைக்கும்போதே அவ்வளோ ஜில்லுன்னு இருந்தது. ஃபஸ்ட்டு எல்லாருமே கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் நனைச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். சேயோன் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக என்ஜாய் பண்ணான். அங்கங்கே ஃபால்ஸ் மாதிரி தண்ணி விழுந்துட்டே தான் இருக்குது. ஆனால் தண்ணி விழுகிற இடம் எல்லாமே கொஞ்சம் ஆழமாக இருக்குன்றதுனால அந்த இடத்துக்கு நம்மளை போகிறதுக்கு அலோவ் பண்ணவே மாட்றாங்க. சேஃபான ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். தண்ணியில் ஆட்டம் போட்டு ரெடியாக இருந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு 11 o'clock check out பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு அட்வென்ச்சர் போகிறது தான் பிளானு. ஸோ லஞ்சை எங்கேயாவது சாப்பிட்டு போயிடலான்னு ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் பார்த்து sea food platter, biryani, honey chicken எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜூஸோட எங்களோட லஞ்சை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அட்வென்ச்சர் பண்ணுறதுக்காக போயிட்டோம். அட்வென்ச்சர் பண்ண நாங்கள் போன இடம் தான் இந்த ரெயின்போ அட்வென்ச்சர். இங்கே காம்போ பேக் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த காம்போவில் 3 இது வந்துடும். Roller coaster, zipline, toy train, இது மூணுமே வந்துடும். இப்போ நீங்கள் காம்போவாக சூஸ் பண்ணாமல் சிங்கிளாக சூஸ் பண்ணிங்கன்னா ரோலர் கோஸ்டருக்கு மட்டுமே 800 வரும். இந்த காம்போ பேக் மூணுதுக்குமே சேர்த்து 1000 தான் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் 1000 ருபீஸ் பே பண்ணிவிட்டு இந்த 3 ரைடுமே என்ஜாய் பண்ணோம். நம்ம பண்ண போகிற 3 ஜிப்லைன் ரைடில் ஃபஸ்ட்டு ரைட் இந்த ரோலர் கோஸ்டர் ஜிப்லைன். ஒன் by ஒன்னாக எல்லோரும் இந்த ரோலர் கோஸ்டர் ஜிப்லைனில் போனோம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு ஜிப்லைன் ரைடு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அது இருந்தது. சுற்றி சுற்றி போச்சு. சில இடத்துல மரத்தில் போய் மோத போகிற மாதிரி ஆன ஃபீல்லாம் கூட இருந்துச்சு. ஒரு இடத்துல ஹைட் கம்மியாக இருந்தது, ஒரு இடத்துல ஹைட் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால தான் ரைடு ஃபுல்லாகவே நம்மளை காலை மேலே தூக்கி வச்சுட்டே போக சொல்கிறாங்க. இதே பொசிஷனில் தான் நம்ம அந்த ரைடு ஃபுல்லாகவே போக போகிறோம். பயப்படுறதுக்கு தேவையில்லை, சேஃப்டி மெஷர்ஸோடு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இது ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. வளைஞ்சு வளைஞ்சு போகிறதால உள்ளே அள்ளு விட்டுருச்சு. யூஸ்வலாக ஹைட்னா எனக்கு கொஞ்சம் பயம். செகண்ட் தேர்ட் ஃப்ளோர்லேருந்து கூட நான் எட்டி பார்க்க மாட்டேன். அப்படி இருக்க ஒரு ஆள் என்னோடய பேரியர்ஸை நானே பிரேக் பண்ணுற மாதிரியான நிறையா விஷயங்களை இந்த ட்ரிப்பில் தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஜிப்லைனை முடிச்சுட்டு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ஒரு ஃபால்ஸை பார்க்க போகிறோம். அந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு மினி அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்த மாதிரியே எனக்கு இருந்தது. ஃபால்ஸ் கிட்டே ட்ரோன் வீடியோஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. கப்புளாக வேணாலும் எடுத்துக்கலாம், கேங்காக வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரோன் வீடியோஸை நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க.
Sol y arena, oh so bright.
Baila conmigo toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's so real. Vuélvete loco, don't stop now. Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire, burning high, feel the heat bajo el sky. Baila, baila, sin parar. Shake your body, shine like
water ஃபால்ஸில் வீடியோலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த கப்புள் ரைடு வந்துடும். இந்த கப்புள் ரைடு வந்து போகும்போது சேர்ந்து போய்க்கலாம், கப்புளாக சேர்ந்து போய்க்கலாம். அங்கே கப்புள் ரைடு நம்மளை எங்கே இறக்கி விட்றாங்களோ அங்கேருந்து இறங்கி ஒரு 10 to 20 metre டிஸ்டன்ஸில் நடந்து வந்தோன்னா அங்கேருந்து சிங்கிளாக ரிட்டன் வர பிளேஸ் இருக்கும். நம்ம சிங்கிளாக தான் ரிட்டன் வர மாதிரி இருக்கும். வியூ எப்படி இருந்ததுன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ், நம்ம பார்த்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு மேலே ஜிப்லைன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
கையை விட விடு.
இதோ தெரியுதா, இந்த பிளேஸில் தான் நம்ம வந்து நம்ம கப்பல் ரைடு ஸ்டார்ட் பண்ணோம். திரும்ப கொஞ்சம் தூரம் நடந்து வந்து சிங்கிள் ரைடு எடுத்தோன்னா நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே போயிடலாம். எல்லா ரைடையும் முடிச்சுட்டு டாய் ட்ரெயின் அங்கே இருக்கும், அதில் ஏறிட்டோன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ரோலர் கோஸ்டர் கிட்டே கொண்டு போய் இந்த ட்ரெயின் நம்மளை விட்டுரும். ரைடெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு 4:30க்கு கிளம்பி 9 o'clock Madurai reach ஆகிட்டோம். நீங்களும் ஃப்யூச்சரில் மூணார் போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Please like, share and subscribe to Place Explorer Tamil.